கொடுப்பதுதான் கடினம். அதான் ஔவையார் ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தொன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்தொருவர் வாய்க்குமே பூத்த குழல் தண்டாமரை திருவே தாத்தா கோடிக்கொருவர். வேட்டையாடி அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறான் ஒரு குறுநில மன்னன். வழியிலே ஒரு முல்லை கொடி தாவி படர கொழுகொம்பில்லாமல் தள்ளாடி தவிப்பதை கண்டான். உள்ளம் துடித்தது, கண்ணீர் வடித்தது. என் நாட்டிலே ஒரு முல்லை கொடி இப்படி தாவி பட படர கொழுகொம்பில்லாமல் தவிக்கலாமா என்று இறங்கி தேரை விட்டு இறங்கி தன் மணித்தேரிலே முல்லை கொடியை படர விட்டு நடந்து போனான் அரண்மனைக்கு. இதுல என்ன கிடைக்குது? செடி கொடிகளுக்கு ஓரறிவு, நத்தைக்கும் சங்குக்கும் ஈரறிவு, கரையானுக்கும் எறும்புக்கும் மூவறிவு.